Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கத்திரிக்காய் போட்டு நல்லா கம கமன்னு ஒரு மீன் குழம்பு தாங்க. அதுக்கு மீன் குழம்புக்கு நான் தலையும் வாலும் மட்டும்தான் எடுத்திருக்கேன். சரி வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஆயில் விட்டுட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ஒரு பத்து சின்ன வெங்காயம் இதை நல்லா போட்டுட்டு லைட்டாக வதக்குங்க. இது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும்போது அதுக்கு அடிப்படும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அண்ட் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகணும். இந்த அளவுக்கு நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா மூணு தக்காளி சேர்த்து அதையும் நல்லா மேஷ் ஆகுற மாதிரி வதக்கிக்கோங்க. இது மேஷ் ஆகிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா, மேஷ் ஆகி வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த கத்திரிக்காய், அதுக்கப்புறமா குழம்பு மிளகாய்த்தூள் நான் நாலு டீஸ்பூன் இந்த ஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். அண்ட் குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா அந்த ஆயில்லையே வதக்குங்க. ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இந்த கத்திரிக்காவும் வேகணும், மசாலாவும் நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சும் இருக்கும் அண்ட் கத்திரிக்காய் நல்லா வெந்தும் இருக்கும். இப்போ ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவு தண்ணி விட்டு நல்லா குழம்பு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு வெல்லத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா குழம்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மீனை எடுத்து போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பண்ணா மீன் எடுத்திருக்கேன். மீனை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு சூப்பரான டிப் என்ன தெரியுமா, லாஸ்ட்டாக இந்த கருவேப்பிலையும் அண்ட் கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணிவிட்டு மூடியை போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மீனை வேக விட்டு எடுத்திங்கன்னா வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கத்திரிக்காய் போட்ட மீன் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா லைக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Happy cooking, bye bye, thank you.